வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் yasobalu. இந்த பர்பிள் கலரும் ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஒயர், அந்த ராணி பிங்க் கலரும் ஒயிட்டும் கலந்த மாதிரி உள்ள இது cross cut கூட. இது பாருங்கள், நார்மல் பேஸில் மேலே வளர்த்துனது. இந்த கூடை பாருங்கள், நல்லா இந்த அளவு ஹைட்டு வந்திருக்கு. இப்போ நார்மலாக போடுற cross cut கூடையில் போன வீடியோவில் காமிச்சிருப்பேன் எவ்வளோ ஒயர் வந்து அதிகமாக மீதம் ஆகுது. நடு சென்டரில் பாருங்கள், கொஞ்சம் ஒயர்லாம் ஒரு அடி, முக்கால் அடி, அரை அடியிலன்னு ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து பத்து அடிக்கு பக்கம் ஒயர் வேஸ்ட் ஆகும். இந்த மாதிரி போடும்போது நமக்கு வந்து ஒயர் வந்து வேஸ்ட் ஆகாது. கூடையும் கொஞ்சம் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த மெத்தடில் போடும்போது பேஸுக்கு குச்சி கூட சொருக தேவையில்லை, கூட வந்து நல்லா ஸ்டிஃபாக இருக்கிற மாதிரி இருக்கும். லைட்டான எந்த ஒயர் போட்டாலும் கொஞ்சம் நல்லாவே இருக்கும் இந்த மாடலில் கூட போட்டால். இதுக்கு வந்து கரெக்டாக ஒன்றரை கட்டு ஆயிடுச்சு. கைப்பிடி வந்து உள்ளே நாலு ஒயர் உள்ளே உள்ளே இன்சர்ட் பண்ணிட்டேன். நாலு அடியில் முறுக்கு கைப்பிடி தான் போட்டிருக்கேன். கூட பாருங்கள், நல்லா பெரிய சைஸில் நல்லா இருக்குது. ஒன்றரை கட்டுக்கு கொஞ்சம் அகலமாகவும் உள்ள ஸ்பேசியஸாகவும் நல்லா நே இதாக இருக்குது. நல்லா இது சொருகிறது தான் கொஞ்சம் கிராஸாக சொருகிறது தான் கொஞ்சம் டைம் இழுக்கும். நார்மலாக நார்மல் நாட்டில் போடுற கூட டக்குன்னு ஒரு ஆஃப் அன் ஹவரில் சொருவிடலான்னு சொல்லிட்டா இந்த கூட ஒரு முக்கால் மணி நேரம் ஒன் ஹவர் ஆகிடும். புதுசாக சொருகிறவங்களுக்கு கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். ரெண்டு ரெண்டு ஒயர் ஜாயின் பண்ணி சொருவும் போது கொஞ்சம் டைம் இழுக்கும். அதுக்கு தகுந்த கூலி இதுக்கு கட்டுச்சுன்னா தான் இது கட்ட கட்டும். இது பாருங்கள், இது போன வீடியோவில் போட்ட கூட இது வந்து நார்மலாக போட்டதுனால இது வந்து ஒன்னேகால் கட்டு, அதாவது ஒரு கட்டு கொஞ்சம் கூட ஆயிருக்கு, அவ்வளோதான். இந்த கூடையினுடைய வெயிட் வந்து இரநூத்தி நாற்பது கிராம், அதாவது ஒன்னேகால் கட்டு கொஞ்சம் குறைவாக, ஒரு கட்டுன்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் இந்த பச்சை உள் ஒயர் இதெல்லாம் வெயிட் வச்சு போடும்போது வந்துடுது. இந்த கூடையோட ரேட்டு வந்து நூற்றி ஐம்பது ரூபான்னு கொடுக்கலாம். இந்த பிங்க்கும் பர்பிள் கலரும் அந்த ராணி பிங்க் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து நூற்றி எண்பதுன்னு கொடுக்கலாம் ரேட்டு. கிராஸில் போட்டோன்னு சொன்னால் கொஞ்சம் டைம் இழுக்கும். சொருகிறதுல தான் கொஞ்சம் போடுறதுக்கு நல்லாயிருக்கும். அடி பேஸ் போட்டுட்டு மேலே கொண்டு வரும்போது போடுறதுக்கு நல்லாயிருக்கும். அந்த சொருகிறதுல தான் கொஞ்சம் வந்து டைம் இழுக்கும். மற்றபடி கொஞ்சம் போடுறதுக்கு நல்லா தான் இருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை வந்து பதிவிடுங்க. நன்றி நண்பர்களே, thank you.